Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் உயிராக நேசித்த நபருடைய காதலை வந்து இப்போ தொலைச்சிட்டீங்க. உங்கள் மேலே தப்பு இருக்கலாம், இல்லை அந்த பர்சன் மேலே தப்பு இருக்கலாம், இல்லை வேறு ரீசனாக கூட இருக்கலாம். இப்போ அவங்க உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க, பேசுகிறதே கிடையாது, சுத்தமாக வந்து உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் இழந்த அந்த காதல் வந்து திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். எலுமிச்சை பழத்தில் இந்த மாதிரி நீங்கள் எழுதி இப்படி செஞ்சாலே போதும், யார் வந்து உங்களை திரும்பி கூட பார்க்காம அவாய்ட் பண்ணாங்களோ அந்த நபர் உங்களுக்கு முழுமையாக கிடைப்பாங்க. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க எங்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்க, நான் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நான் தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு இடையில அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ இல்லாமல் இருக்குது. என்னால் அந்த பர்சனை விட்டு கொடுக்க முடியலை, ஆனால் அவங்க என்னை விட்டு விலகி விலகி போகிறாங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அந்த நபரை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு எளிமையான வசிய முறை தான் இது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த இடையில ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் வந்து இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்களில் கூட இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு எலுமிச்சை பழம் வந்து தேவைப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய எலுமிச்சை பழம் வந்து நல்ல உருண்டை கனியாக இருக்கணும், நல்ல பழுத்த எல்லோ கலரில் இருக்கக்கூடிய கனியாக தான் இருக்கணும். க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து எல்லோ கலரில் இருக்கும், பாதி வந்து க்ரீன் கலரில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம் வந்து பயன்படுத்தக்கூடாது. நல்லா உருண்டையாக வரக்கூடிய கனியை வந்து பயன்படுத்திக்கோங்க. எலுமிச்சை பழத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மெத்தடை வந்து எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் நைட்டு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் நீங்கள் செய்யணும். இந்த டைமில் தான் நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணணும். அமைதியான இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுடைய பூஜை ரூமில் இருந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம், அல்லது தனி ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியில தான் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தில் ஒரு பக்கத்தில் வந்து உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் வந்து அந்த பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கணும். எழுதிட்டு உங்கள் பேருக்கு கீழே ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இந்த நம்பரை எழுதணும். அவங்களுடைய பேருக்கு கீழே வந்து ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். ரெண்டு பக்கமுமே இதை வந்து நீங்கள் எழுதிட்டு உங்களுடைய இடது கையில் அந்த எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு வலது கையை அந்த எலுமிச்சை பழத்துக்கு மேலே வச்சுக்கோங்க. நல்லா மூடி வச்சுட்டு கண்களை மூடிட்டு அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை வந்து நினச்சி பாருங்கள். உங்ககிட்ட வந்து எவ்வளோ வந்து உண்மையாக இருந்தாங்க, எவ்வளோ கேர் பண்ணாங்க, எவ்வளோ love வந்து கொடுத்தாங்க, இந்த மாதிரி அவங்க கூட இருந்த ஹாப்பியான அந்த மூமெண்ட் எல்லாமே வந்து நீங்கள் ஹாப்பியாக வந்து நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்துட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, வெட்டிவேர் பொடி வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும் வெட்டிவேர் பொடி. அதுக்கப்புறமா இந்த வெட்டிவேர் பொடிக்க கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூணையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வாட்டராக ஆகக்கூடாது, சரியா? பேஸ்ட்டு மாதிரி நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. குழச்சி எடுத்துட்டு உங்களுடைய கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து பேஸ்ட்டு மாதிரி குழச்சி வச்சுருப்பீங்கல்ல இந்த திங்ஸ் எல்லாமே போட்டு, அதை வந்து இந்த எலுமிச்சை பழத்துக்கு மேலே பூசணும். ஃபுல்லாக வந்து பூசுங்க. நீங்கள் அந்த எழுதின எழுத்துக்கள் வந்து வெளியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் பூசணும். பூசுகிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பர்சனுடைய பேரை சொல்லிவிட்டு வஷி வஷி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை சுற்றி இதை வந்து நீங்கள் பூசிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வெற்றிலைக்கு மேலே இந்த எலுமிச்சை பழத்தை வச்சுருங்க. வச்சுட்டு அது வந்து நல்லா காயணும். காயறதுக்கு அதை அப்படியே நீங்கள் விட்டுருங்க. உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு செய்யலாம், அல்லது தனி ரூமில் இருந்துட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். அந்த எலுமிச்சை பழம் நல்லா வந்து காயணும். அதாவது அந்த எலுமிச்சை பழத்தை சுற்றி நீங்கள் பூசி வச்சுருப்பீங்கல்ல, நல்லா காஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வெற்றிலையிலேயே இந்த எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடு எடுத்துட்டு சிவப்பு கலர் நூல்னால் வந்து நல்லா வந்து கட்டிடுங்க. எப்படி கட்டணும் அப்படின்னா, சிவப்பு கலர் நூல்னால் வந்து ஃபுல்லாக வந்து அந்த வெற்றிலையை சுற்றி ஃபுல்லாக நீங்கள் வந்து ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி நீங்கள் அந்த நூலை வந்து சுற்றி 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 நீங்கள் கொண்டு வரணும். நாலு பக்கமே ஃபுல்லாக ரவுண்டாக பால் மாதிரி அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வரணும். நூலை சுற்றி கொண்டு வந்துட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து உங்கள் பூஜை ரூமில் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தூங்கக்கூடிய அந்த ரூமில் நீங்கள் வச்சுக்கோங்க. யார் கண்ணுக்கும் தெரியாத மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். Twenty one days twenty one days வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட் டே மட்டும் இதை நீங்கள் செய்வீங்க. செகண்ட் டேயில் இருந்து இந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுட்டு அவங்க பேரை சொல்லிவிட்டு வஷி வஷி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் நீங்கள் சொல்லணும். டெய்லியுமே அந்த ஒரே எலுமிச்சை பழம் தான் நீங்கள் இருபத்தி ஒரு நாளும் வந்து யூஸ் பண்ணணும். இருபத்தி ஒரு நாள் முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை ஓடுற நீர்நிலையில் வந்து இந்த எலுமிச்சை பழத்தை வந்து தூக்கி போட்டுருங்க. திரும்பி பார்க்காம வந்துருங்க. ரொம்பவும் எளிமையான வசிய முறை இது. யாரை நினச்சி இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த நபர் இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளாடியே உங்களை தேடி வந்துடுவாங்க. உங்ககிட்ட அவங்களால பேசாமல் இருக்க முடியாது. எப்போவுமே உங்களுடைய ஞாபகம் அவங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களே உங்களை தேடி வருவாங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், இது மாதிரியான வீடியோஸுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.